உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய கேப்சிகம் ஃபுட் சேனலில் நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து மோத்தி இறால் குழம்பு. இது வந்து ரொம்ப சுவையானது. இறாலை வச்சு நம்ம செய்கிற ஒரு குழம்பு. இந்த குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஒரு அரை கிலோ இறால் எடுத்துக்கிறோம். 2 தக்காளி, பெரிய வெங்காயம் 2, பட்டை மிளகாய் 5, சீரகம் கால் டீஸ்பூன், அரை டீஸ்பூன் மிளகு, கால் டீஸ்பூன் சோம்பு. இதை எல்லாத்தையும் நம்ம அதாவது இந்த வெங்காயம், பட்டை மிளகாய், தக்காளி, சோம்பு, ஜீரகம், மிளகு இதையெல்லாம் ஒன்றா நம்ம அவிச்சு பேஸ்ட் பண்ணிக்கணும். கால் மூடி தேங்காய் துருவல் இதையும் நம்ம அரைச்சிக்கணும். 2 ஸ்பூனு மல்லித்தூள், அரை ஸ்பூனு மஞ்சத்தூள், ஒரு 100 கிராம் சின்ன வெங்காயம், 2 கொத்து கருவேப்பிலை, ஒரு அரை கைப்பிடி மல்லி இலை, தேவையான அளவுக்கு எண்ணெய், தேவையான அளவுக்கு உப்பு, மிளகு, சோம்பு, ஜீரகம், இது எல்லாத்தையும் கொட்டி லேசாக வறுத்துக்கணும். இதில் பட்டை மிளகா போட்டுக்கலாம். இதையும் நல்லா வறுத்துக்கணும். அடுத்தது வெங்காயம், தக்காளி, இதையும் நல்லா இதில் எடுத்துக்கிட்டு இதை தண்ணி ஊற்றி கொஞ்ச நேரம் வேக விடணும். இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா கிண்டி வந்துட்டு இப்போ நம்ம இதை அரைச்சிக்கலாம். நல்லா மையாக அரைச்சிக்கலாம். காரம் அதிகமாக தேவைப்படுறவங்க இன்னும் 2-3 பட்டை மிளகா கூட போட்டுங்க. சட்டி சூடாகிட்டு இப்போ நம்ம இதில் எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெயை ஊற்றிட்டு இந்த சின்ன வெங்காயத்தை இதில் போட்டுக்கலாம். அடுத்தது கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
அரை ஸ்பூனு மஞ்சத்தூள் அதில் போட்டுக்கலாம். நல்லா பச்சை வாசனை போகணும். அடுத்தது 2 ஸ்பூனு மல்லித்தூள், இதையும் அதில் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம், தக்காளி எல்லாம் போட்டு அரைச்ச பேஸ்ட்டு இந்த மாதிரி இருக்குது. இந்த பேஸ்ட்டை இப்போ நம்ம இதில் ஊற்றிக்கலாம். இது கூட கொஞ்சம் தண்ணியை நம்ம ஊற்றிக்கலாம். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறோம். நல்லா மசாலாவை கலந்து வச்சு கொஞ்ச நேரம் அப்படியே கொதிக்க விடணும். குழம்பு நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து நம்ம அந்த இறாலை போட்டுடலாம். இறாலை போட்ட உடனே அப்படியே இறால் வாசனை அடிக்குது பாருங்க. தான் இறாலுக்கு உண்டான தன்மை. இன்னும் கொஞ்ச நேரம் அப்படியே கொதிக்கணும். நல்லா ரெடி ஆகிட்டு அது பாருங்க, அப்படியே அல்ல அல்ல இறால் அப்படியே முத்து முத்து முத்தாக தெரியுது பாருங்க. அதனால தான் இது மோத்தி கிரேவி. இப்போ இந்த தேங்காய் அரைச்சி வச்ச தேங்காயை நம்ம இதில் ஊற்றிக்கலாம். ஒரு 5 நிமிஷம் இதை அப்படியே கொதிக்கட்டும், அவ்வளோதான். அது மல்லி இலையை நம்ம தூவிக்கலாம். இப்போ நம்ம குழம்பு ரெடி ஆகிட்டு இதை நம்ம இறக்கிடலாம்.
நாம் இப்போ அதை டேஸ்ட்டு பார்க்கலாம். ஆஹா, இந்த இறால் குழம்பு, மோத்தி இறால் குழம்பு அவ்வளோ மணமாக இருக்குது. இந்த இஞ்சி பூண்டு கிஞ்சி பூண்டு எதுவும் கிடையாது. ஆஹா, அப்படியே இறால்லாம் அப்படியே கரையிற மாதிரி இருக்கு பாருங்க. அந்த எடுக்க எடுக்க சோத்து சாத்தில் இந்த முத்து முத்தாக இறால் வந்துக்கிட்டே இருக்குது. ஆஹா, அந்த ஜீரகம், மிளகு இதெல்லாம் வாசனையும் அப்படியே இந்த குழம்புல கரைஞ்சி இருக்கு. அப்படியே பாருங்க, முத்து முத்தாக கிடக்கு பாருங்க இறால. அடித்து துவம்சம் பண்ணது குழம்ப. ஆஹா, என்ன டேஸ்ட்டு, என்ன டேஸ்ட்டு. நீங்களும் இந்த மாதிரி சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். நல்லா சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா நம்ம கேப்சிகம் சேனலை தொடர்ந்து பாருங்கள். subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள்ட்டையும் சொல்லுங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இடையில இடையில நான் சொல்கிற சில விஷயங்கள் உங்களுக்கு பார்க்காம போயிடுவீங்க. அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எனக்கு தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு கொடுத்துக்கிட்டே இருங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு ஆதரவுலையும் தான் நான் புதிய புதிய சமையல் போடுறதுக்கு எனக்கு ஒரு உற்சாகத்தை கொடுக்கும். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு என்றென்றும் எதிர்நோக்கி இருக்கும். உங்கள் கேப்சிகம் ஃபுட் சேனல். நன்றி உறவுகளே.